சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஏரியா நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க,
உடைங்க சொல்லியா நீ
கேட்க தான் சொல்லுங்க.
சொல்லியா ஓடினே இருக்குதியா?
ஓட்டு ஓடுறது ஓட்டு இல்லை, அது நீ கேட்குற மாதிரி சொன்னீங்கன்னா வேலை முடியும்.
டிடி சோலார் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை பக்கம் வந்திருக்கோம் சோலார் இன்ஸ்டாலேஷனு.
மூணு பஞ்சாயத்து.
கேமராவில் ஓகே.
நாமக்கல் மாவட்டம்னு சொன்னீங்கன்னா
இது டெலிவரி பார்த்தீங்கன்னா தண்ணி 1.5 இன்ச்சு. இப்போது நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது போர் ஆழம் எவ்வளோங்க? இது
இது 640ங்கண்ணா.
630. தண்ணி உங்களுக்கு போதுமா?
போதும் பண்ணுற அளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா.
இப்போ தண்ணி எவ்வளோ மட்டத்தில் இருக்குது ஆழம்?
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 520ங்கண்ணா.
அதுக்கு மேலே இருக்குங்களா தண்ணி?
தண்ணி இருக்குங்கண்ணா, மழை பெஞ்சா இருக்குங்கண்ணா.
மழை பெஞ்சா இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ இல்லை.
இப்போ இல்லைங்கண்ணா.
550 அடி கீழே தான்.
ஆமாங்கண்ணா.
520.
ஆமாங்கண்ணா.
தண்ணி அந்த இடத்துல இப்போ உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா தண்ணி?
போதுமான அளவுக்கு இருக்குங்கண்ணா.
போதுங்களா தண்ணி?
தண்ணி போதுங்கண்ணா.
520 அடியிலுமே நல்ல பொதுத்தாவே இருக்கு.
உங்கள் திருப்தியா?
மனசு திருப்திங்கண்ணா. டிடி சோலார் யாராக இருந்தாலும் போடுங்க, இதெல்லாம் பரவாயில்ல, கம்மி பட்ஜெட்டில் பண்ணி தராங்க.
ஆ ஓகே ஓகே. நாம் இது வரைக்கும் நீங்கள் என்கொயரி பண்ணதில் நம்ம எவ்வளோ எஃபிஷியன்ஸாக பண்ணோம், இன்னொன்று நம்ம மெட்டீரியல் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது?
அதனால் பரவாயில்லைங்கண்ணா. இல்லை இல்லை, மற்றவங்களோட நீங்கள் டிடி சோலார் பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
Okay okay.
கொஞ்சம் கம்மி விலையில பண்ணி தராங்க.
நாம் இந்த ஏரியாவில் எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டாக?
செகண்டுங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி நீங்கள் சோலார் போட்டிருக்கீங்களா? அது என்ன
அது வந்து கேட்டாக் சோலார் போட்டிருக்குங்கண்ணா.
போட்டிருக்கீங்க?
ஆமாம்.
அவங்ககிட்ட நீங்கள் என்கொயரி பண்ணியிருந்தீங்களா?
அவங்கக்கிட்ட கேட்கலைங்களா?
கேட்கலிங்க.
கேட்கலைங்க.
அவங்களுக்கும் நமக்கும் டிஃப்ரெண்ட் எப்படி வித்தியாசம் இருக்குது?
வித்தியாசம் இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்க, அப்படியே நம்ம பேனர்லாம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா நம்ம டிடி சோலார் இது ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5 HP INVT drive தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் நமக்கு வந்து எஃபிஷியன்சியாக இருக்கும். இன்னொன்று நமக்கு இதில் எல்லா விஷயமும் தெரியும். இது சிங்கிள் டிரைவ் தான். Single phase input, single phase output, single phase input, 3 phase output, 220 voltage, 220 volt 3 phase input, அதே 220 volt 3 phase output எடுக்க முடியும். திரும்ப 3 பேஸ் இன்புட் கொடுத்து 3 பேஸ் அவுட்புட் எடுக்க முடியும். நம்ம எல்லாத்துக்கும் கம்மியாக ஒரே டிரைவ் தான். நம்ம அதனால் இந்த டிரைவ் யூஸ் பண்ணுறோம். இந்த டிரைவ் பார்த்திங்கன்னா மினிமம் 140 வோல்டேஜ் இருந்தாவே நம்ம ரன் பண்ண முடியும். அதனால் நாம் இந்த டிரைவ் யூஸ் பண்ணுறோம் INVT. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் சரியாக 11 மணி 22 நிமிஷம். இது வந்து ஒரு 9 மணிக்கெல்லாமே ஒரு 40 மினிட்ஸ் வரையும் போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11 மணி 22 நிமிஷம் 50 ஹெர்ட்ஸ் போயிட்டுருக்கு. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா VOC 512 ரன்னிங்கில் பேனர்லேருந்து வர்றது. மோட்டர் அவுட்புட்டு 380 வோல்டேஜ் நாம் செட் பண்ணியிருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 8.9 ஆம்ஸ், 9 ஆம்ஸ் போகுது மேக்ஸிமம். இது வந்து 10 ஆம்ஸ் வரையும் போகும். RPM 3000. அப்படியே நம்ம இங்கே பார்த்தோம்னா இங்கே யூஸ் பண்ணியிருக்க பேனல் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டாட்டா பிராண்டுங்க. இது வந்து ப்ரொடக்ஷன் வந்து டாட்டா கிடையாது, வாரி தான். இவங்க வந்து இது கொடுத்து எடுத்துருப்பாங்க டென்ட்ரு. என்னுடைய டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா 540 வாட்ஸுங்க, 49 voltage open VOC. Maximum power voltage பார்த்தீங்கன்னா 41 42 வரும். மேக்ஸிமம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா பவரில் 13 ஆம்ஸ், 12.95. ஓப்பனில் 13 வரும் நமக்கு. டாட்டா பிராண்டில் மோனோஃபெர்க் தான் இது. நம்ம மலை உச்சியில் நின்றுட்டுருக்கோம் இப்போ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் மலை.
அண்ணா அண்ணா, சிவகுமார் தானே பேர்?
ஆமாங்க.
ஆ சரி, ஆமாம் ஆமாம் சார்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சி, நம்ம மலை உச்சியில் தான் நிற்கிறோம்.
30 ரூபா போட.
இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க, அந்த இடத்துல நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஜிஐ பைப் தான். அப்படியே அந்த ஏரியா சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மலை தான், நாம் டாப்பில் இருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் மெயினாக நம்ம லைட்டிங் அரெஸ்ட் எல்லாமே சேர்த்து தான் பண்ணி கொடுத்துருக்கோம். போர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்குது.
இன்னொரு டைம் கூட வீடியோ எடுங்க.
எதுங்க?
எடுத்து தான் இந்த போனால் திரும்பி வர முடியாது.
அது என்னமோ உண்மைதான்.
ஏன்னா அதுக்கோசரம் வர முடியும். எப்படியா?
பாருங்க, அவர் தான் கஸ்டமரு. இவங்க ஆல்ரெடி சோலார் பண்ணியிருக்காங்க.
அண்ணா வந்துருச்சுங்களா?
எல்லாமே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நாம் இந்த ஏரியாவில் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்டுங்க.
அண்ணா அமௌண்ட் வந்துருச்சுங்களா? வந்துருச்சா?
திருப்திங்களா?
ஆ, திருப்பித்தானா?
ஆ, எனக்கு திருப்தி. அமௌண்ட் வந்துருச்சுன்னு பாருங்க.
ஆ, திருப்பித்தனா.
எப்படிண்ணா ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா தண்ணி பங்கு குச்சிட்ருக்கு, அப்படியே போவாங்க போர்க்கிட்ட.
அண்ணா அமௌண்ட் வந்துருச்சுன்னு பாருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
மச்சா ஈர் வச்சு கூப்பிட்றேன். அது போட்டு தர பாருங்க.
தண்ணி ஒன்றும் குறையில.
இன்னொரு டைம் கூட எடுங்க. நான் இன்னொரு டைம் கூட.